வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம tnpsc வந்து பார்த்திங்கன்னா ஏழு யூனியன் பிரதேசத்தை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, அதுக்கான ஈஸியான வழி என்னென்னு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து இருபத்தி ஒம்பது இந்திய மாநிலங்கள் வந்து ஞாபகம் வச்சுருந்த வீடியோ பார்த்துருக்கேன் போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு அதை பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து இதை பாருங்கள். அப்போ தான் வந்து நல்லா நல்லா புரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வழங்கி கொண்ட பேர் சிவகுமார், வழங்குவது வந்து பார்த்திங்கன்னா tnpsc spark YouTube channel. இன்றைய திருக்குறள் பார்ப்போம். தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையான் வரும். இதோடைய தெளிவுரை வந்து பார்த்திங்கன்னா, பிள்ளைகளை தம் செல்வம் என்று அறிந்தோர் கூறுவர், அப்பிள்ளைகளை உள்ளபடியே செல்வமாவது அவரவர் செய்யும் நற்செயல்களால் அமையும். அதாவது நமக்கே தெரியும் யூனியன் பிரதேசம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு இருக்குது. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். எந்த அந்த வருஷத்தில் வந்து கரெக்டாக வந்து அந்த யூனியன் பிரதேசம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்களோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இங்கே போட்டிருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்தமான் நிக்கோபார், அது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலையும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லட்சத்தீவுகள், அது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலையும், அடுத்தது வந்து த தத்ரா, அப்புறம் நாகர் ஹாவேலி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலையும், அப்புறம் புதுச்சேரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலையும், அப்புறம் சத்தீஸ்கர் வந்து பார்த்திங்கன்னா சாரி சண்டிகர் சண்டிகர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலையும், அப்புறம் வந்து கடைசியாக வந்து டாமன் டையூ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலையும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த வருஷப்படி வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படி தான் வந்து இந்த வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக தான் இருக்கும், அதாவது இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டா போதும். ஆ லதா, ஆ வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இனிஷியல், சரியா? ஸோ ஆ லதா புருஷன் டைட்டானிக்கில் டெல்லி போனார். ஸோ அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா டைட்டானிக் கப்பலில் வந்து டெல்லி போனார். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் ஃபார்மு. இதில் வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுருந்தோம்னா ஆ ஃபார் அந்தமான், லா ஃபார் லட்சத்தீவுகள், அப்புறம் தா ஃபார் வந்து பார்த்திங்கன்னா தாத்ரா அண்ட் ஹவேலி, அப்புறம் பூ ஃபார் புதுச்சேரி, அப்புறம் சா ஃபார் சண்டிகர், அப்புறம் டை ஃபார் டையூ டாமன், அப்புறம் டெல்லி ஃபார் டெல்லி தான். இவ்வளோ தான். அதாவது நம்ம வந்து எவ்வளோ க சீக்கிரமாக வந்து எந்த அளவுக்கு ஷார்ட்டாக நம்ம இது பண்ணுறதோ தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஏழு யூனியன் பிரதேசத்தையும் நம்ம கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நோட்டில் போட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ மேப்லேயும் அதே மாதிரி அதிகமாக பார்த்து வச்சுக்கோங்க. அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸு, அப்புறம் லக்ஷதீப்பு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து தாத்ரா, டாமன், டையூ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கிறது மூலமாக வந்து உங்களுக்கு நிறையா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன்னா அந்த அந்த இடம் அங்கே எங்கே இருக்குன்னு கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சிச்சுன்னா போதும், கரெக்டாக வந்து உங்களால் வந்து அந்த இதையும் ஞாபகம் வச்சுக்க முடியும். மேப்பை பொறுத்தவரை எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த பிளேஸை வந்து ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அந்த மூலமாக வந்து நம்ம கரெக்டாக வந்து நம்ம அந்த பிளேஸ் நினச்சாலே நம்ம கரெக்டாக அந்த இடத்துல இருப்போம். கரெக்டாக வந்து நம்ம பிரெயின் வந்து அந்த இடத்துக்கு போயிடும், அவ்வளோதான். ஓகே, ரொம்ப இந்த ஷார்ட் வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இது நம்ம யூடியூப் சேனல், இதை வந்து ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் நோட்டிஃபிகேஷன் பார், இதை வந்து டிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லா வீடியோ மொபைலில் அப்டேட் ஆகும். உங்களுக்கு டவுட்டாக கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள். இதை நம்ம ஃபேஸ்புக் ஐடி, இதை வந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுங்க. எப்பவுமே சந்தோஷமாக இருங்க. இந்த உலக வாட்டம் உங்களை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் புது விஷயம் சந்திக்கிறேன். நன்றி நன்றி நன்றி.